வணக்கம். இன்னைக்கு விழுப்புரம் நீதிமன்றத்தில் சிறப்பு போக்சோ நீதிமன்றம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நீதி தண்டனை ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க, ஜட்ஜ்மெண்ட்டு. அதன்படி அதாவது 7 வயது 9 வயது சிறுமியர் 2 ஆண்டுகளாக 2019 முதல் 2017 to 19 2 ஆண்டுகளாக வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்ட வன்முறை வழக்கில் இன்றைக்கு நீதிமன்றம் 15 குற்றவாளிகளுக்கு 2 ஆண்டு, அதாவது 20 ஆண்டுகள் போக்சோவுக்கும் அந்த பாலியல் வன்புணர்வு 2 ஆண்டு 2 வழக்குகளை 10 10 தலா 10 10 ஆண்டுகள் ஆக ஏக காலத்தில் 20 ஆண்டுகள் ஒவ்வொரு குற்றவாளிக்கும் தண்டனையும் 32,000 தண்டனை இது ஃபைன் அமௌண்ட்டும் தண்டனை வழங்கியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தண்டனை ஒருத்தருக்கு 20 ஆண்டுகளும் 32,000 ஃபைன் அமௌண்ட்டும், குழந்தைகளுக்கு இழப்பீடாக 4 லட்சம் வழக்கு சட்டப்படியும் அந்த இது குற்றவாளிகளிடமிருந்து எடுக்கப்படுகின்ற 32,000மும் டோட்டலாக 4,80,000, இடைக்கால நிவாரணம் 50ம் சேர்த்து 9,50,000 அந்த குழந்தைக்கு இழப்பீடு வழங்கப்படுகிறது. லூசியா, வழக்கறிஞர், விழுப்புரம், சமூக சேவை, சமூக பணி.